இன்றைக்கும் தீண்டாமை இருக்குது. தமிழ் மொழியை பற்றி பல நேரங்களில் தவறாக தான் பேசியிருக்கார். இன்றைக்கும் கோயிலுக்குள்ளார உள்ளே விடுறதில்ல. சீமானை இவ்வளோ தூரம் யாரும் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியார் நமக்கு தேவையற்றவர்.
சாமி வணக்கம் சுவாமி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி வந்து சீமான் அவர்கள் வந்து விமர்சனம் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து உண்மையாக இருந்தால் நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாக வந்து இப்போ பெரியாரை பற்றி சீமான் பேசின விஷயம் சர்ச்சையாக இருக்குது. அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சி எல்லாருமே பெரியாருக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. பெரியாருடைய கருத்தியல், சமூக சீர்திருத்தம், பெரியாருடைய கொள்கைகள், மொழி சம்மந்தமான கொள்கைகள், திராவிட சிந்தனை மற்றும் பல்வேறு விஷயங்களெல்லாம் நிறைய இடத்துல ஆய்வு பண்ணியிருக்கேன். பெரியாரை பற்றி பல காலமாக நான் படிச்சிருக்கேன். அதில் அவருடைய கருத்துக்களில் வெளிப்படையான உண்மையாக இருக்குது. அதனால் தெரிஞ்சுக்கணும், பெரியாருடைய கருத்துக்களை எதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த கருத்தை நம்ம எடுத்துக்கணும். எல்லாருமே இந்த உலகத்தில் காந்தியோட கருத்து இருந்தால் காந்தியோட கருத்தை நம்ம முழுசாக எடுத்துக்க முடியாது. பண்டிட் ஜவஹர்லால் நேருவோட கருத்தை நம்ம முழுசாக எடுத்துக்க முடியாது. சுபாஷ் சந்திர போஸின் கருத்தையும் முழுசாக எடுத்துக்க முடியாது. எல்லாத்துடைய கருத்துக்களையும் மற்றவர்களுக்கு கருத்து முரண்பாடுகள் இருக்கும். அந்த மாதிரி தான் பெரியாருடைய கருத்துக்களை ஆரம்பத்தில் வந்து ஆதரித்து பேசினார் சீமான். இன்றைக்கி கடவுளுடைய அருளால் அவர் வந்து முருகப்பெருமானுடைய அருளால் இன்றைக்கி பெரியார் தாக்கி பேசுகிறார். இந்த நேரத்தில் அது தேவையில்லை. என்னை பொறுத்தவரை பெரியாருடைய எவ்வளோ விஷயங்கள் முரண்பாடாக இருந்தாலும் அவருடைய ஜாதிய பாகுபாடுகளை உடைக்கிறதுக்கு அவர் முயற்சி செஞ்சிருக்கார். அதாவது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராமானுஜர் தீண்டாமை எதிர்த்தார். 1925 30 காலகட்டங்களெல்லாம் 39 காலகட்டத்தில் இல்லாமல் வைத்தியநாத ஐயர், நமது முத்துராமலிங்க தேவர், அதற்கு முன்னாடி இருந்த எவ்வளவோ சமூக நீதி காத்தவர்களெல்லாம் வந்து தீண்டாமை ஒழிப்பதற்காக அரிஜன மக்களை ஆலய பிரவேசம் செஞ்சாங்க. ஆனால் என்ன செஞ்ச என்ன பிரயோஜனம்? இன்றைக்கும் தீண்டாமை இருக்குது. பெரியார் 1000 பெரியார் வந்தாலும் சரி, 1000 பேர் வந்தாலும் சரி, இன்றைக்கும் கிராமங்களில் வந்து அரிஜன மக்களை கோவிலுக்கு வாசலில் தான் தேங்காய் பழத்தை உடைக்கிறாங்க. இன்றைக்கும் கோயிலுக்குள்ளார உள்ளே விடுறதில்ல. அப்போ இந்த விஷயம் நடந்துட்டு தானே இருக்குது.
சாமி, தீண்டாமைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பலரும் வந்து போராடி இருக்காங்க ஜாதிகளுக்கு எதிராக. இப்போ மகாகவி பாரதியாரும் வந்து இந்த மாதிரி தீண்டாமை சொற்கள்லாம் பயன்படுத்தி நல்லா வந்து பாராட்டிருக்காங்க. ஆனால் அவருக்கெல்லாம் இல்லாத வந்து பெரியாருக்கு வந்து மரியாதை இது பண்ணுறாங்க, மதிப்பும் மரியாதையும் இருக்குது. அவருடைய கோட்பாடுகள் நமக்கு தேவையா?
அதுதான் ஒரு விஷயம் தெரியல. பெரியார் வந்து பெரியாருடைய எல்லா கருத்தும் எடுத்துக்க முடியாது. பெரியாருடைய பெண்ணிய விடுதலை கருத்துக்களை எடுத்துக்கலாம். பாரதியாரும் பெண்ணிய விடுதலை அருமையாக பாடியிருக்காரு. ஆனால் பெரியாருடைய எல்லா விஷயமும் எடுத்துக்க முடியாது. பெரியார் வந்து அவருடைய கடவுள் வழிபாடு விஷயங்கள், அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. திராவிட சிந்தனைங்கிற விஷயங்களை நம்ம முழுசாக ஏற்றுக்க முடியாது. அவர் தமிழ் மொழியை பற்றி பல நேரங்களில் தவறாக தான் பேசியிருக்கார். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது, எத்தனையோ பேப்பர் செய்திகள்லாம் இருக்குது. அதனால் பெரியாருடைய சிந்தனை இன்றைய காலகட்ட சூழ்நிலைக்கு தேவையானா அவளுக்காக தேவையற்றதாக தான் எனக்கு இருக்குது. அவர் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த நேரத்தில் ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்தில் வந்து அவர் வைக்கத்தில் போராடினார், வைக்கம் வீரன் பட்டம் பெற்றார், தீண்டாமை ஒழிச்சார். அவர் ஒன்றும் தீண்டாமை ஒழிக்கலையே. 2024, 2012, 2012ங்கும் போது யோசிச்சுக்கோ, இது 2025 வந்துருச்சு. 2012ங்கும் போதெல்லாம் இந்த 2007 8ங்கும் போது இதே மலுமிச்சம்பட்டியில் தீண்டாமை இருந்துச்சு. இதே பக்கத்து ஊர் 7-8 கிராமங்கள் இன்னும் தீண்டாமை இருக்குது. எங்கே தீண்டாமை ஒழிஞ்சிருச்சு? அரிச்சன பக்கத்தில் நம்ம கோயிலுக்குள்ளார கருவறைக்குள்ளார என்ன கோயிலுக்குள்ளார விட்ட எத்தனை பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா ஜாதி வெறியர்கள். அதெல்லாம் எதிர்த்து தான் சாமி போராடினேன். நிலவேம்பு கஷாயம் கண்டுபிடிச்சும் போதும் அதே மாதிரி தான். அனைத்தும் ஜாதியிலும் இன்றைக்கி சமமாக கருவறைக்கு மட்டும் இல்லை, கும்பாபிஷேகமே கோபுரமே ஏற்றலாம் நான் சொன்னேன். ஆண்டவன் முன்னாடி எல்லாரும் சமம்னு சொல்கிற புரட்சிகரமான கருத்துக்களை ஆன்மீகத்தில் இருக்கிற நிறையா பெரியோர்கள் செஞ்சுருக்கார். 63 நாயன்மார்களும் செஞ்சுருக்காங்க, 12 ஆழ்வார்களும் செஞ்சுருக்காங்க. இதை பெரியார் புதுசாக செய்யலை, அதைத்தான் சீமான் சொல்லியிருக்கார். சீமானை இவ்வளோ தூரம் யாரும் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நிறைய பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியார் நமக்கு இப்போ தேவையில்லாத ஒரு விஷயம். அவர் ஒரு பெரியாராகவே இருந்துட்டு போட்டு, தந்தை பெரியாராகவே இருந்துட்டு போட்டு, அவருடைய கருத்து எடுத்துட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவர் தேவையில்லாமல் விஷயம் விமர்சிக்க வேண்டாம். பெரியார் நமக்கு தேவையற்றவர், நம்மளை பொறுத்தவரை அதுதான் விஷயம். அவருடைய கருத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமானும் இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.